இந்த தேதிக்குள்ள பான் கார்டு, ஆதார் கார்டு இணைக்கலனா அப்புறம் அபராதம் ஆயிரம் ரூபாய் வரை. உஷார் மக்களே. வணக்கம் சின்ன தம்பி, பெரிய அண்ணா, வீட்டு பாட்டி. உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த காணொளிய கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், பேன் வங்கிக்கு போனாலும் கேட்டுடுவாங்க, பிளாட் வாங்க போனாலும் கேட்டுடுவாங்க. அதுலேனும் இப்போ ஒரு பெரிய அப்டேட் வந்துவிட்டது. என்ன அப்டேட்? பான் கார்டு உங்களோட ஆதார் கார்டோட இணைக்கலன்னா அது செயலிழக்கப் போகுதுன்னு மத்திய வரித்துறை சிபிஐடி சொல்லிருக்கிறார்கள். யார் யார் கவனிக்கணும்? இரண்டாயிரத்து இருபத்து மூன்றுக்கு பின் பான் கார்டு எடுத்தவங்களா? இல்ல, பழைய பான் கார்டு வச்சிருக்கிறவங்க. ஆனா அதாவது ஆதார் சேர்க்கை ஐடியை பயன்படுத்தி பான் கார்டு எடுத்தவங்க தான் கவனிக்கணும். அந்த வகையில முப்பத்து ஒன்று டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்குள்ள பான் கார்டு ஆதார் கார்டு இணைப்பை முடிக்கணும். இல்லன்னா என்ன ஆகும்? உங்க பான் கார்டு பிளாக் ஆயிடும். வங்கிக்கு போனா சார் இன்வேலிட் பான் கார்டு சொல்லுவாங்க. இப்படி பான் கார்டு இல்லாம நிதி பரிவர்த்தனை எதுவுமே செய்ய முடியாது. அப்புறம் இணைக்கலேன்னா அபராதமா? ஆமாம்பா, ஆயிரம் ரூபாய் அபராதம் கட்டிதான் பின்பு இணைக்க முடியும். அதுவும் அது நேரடியாக ஆன்லைன்ல தான் முடியும். எப்படி இணைக்கணும்? ஆப்ஷன் ஒன், ஆன்லைன் வழி வருமான வரித்துறையோட இணையதளம் income tax dot gov dot in. அதுல லிங்க் ஆதார் ஆப்ஷனை தொடுங்க. பான் எண்ணும் ஆதார் எண்ணும் போட்டுட்டு ஓடிபி வாங்குங்க. அப்புறம் இ பேமெண்ட் கேட்வேல போய் ஆயிரம் ரூபாய் கட்டணத்துடன் விண்ணப்பத்தை முடிச்சிடுங்க. ஆப்ஷன் டூ, நேரடியாக மையம் செஞ்சு யூடிஐஐடிஎஸ்எல் அல்லது என்எஸ்டிஎல் மையத்துக்கு போங்க. ஃபார்ம் ஐல பான் மற்றும் ஆதார் விவரங்களை கொடுத்து லிங்க் பண்ணுங்க. இப்பவே செஞ்சிட்டீங்கன்னா எந்த ப்ராப்ளம் இல்லாம பணம் செலுத்தாம அப்புறம் உங்களுக்கு டைம் சேவ், ஃபியூச்சர்ல பிரச்சனை இல்லாம இருக்கு. இது போல தகவல் கொஞ்சம் பயனுள்ளதுன்னு தோணுச்சா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க இன்னும் இது மாதிரி யூஸ்ஃபுல் விஷயங்கள் கொண்டு வர்றோம். நன்றி, வணக்கம்.